அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஜாதகம் என்பது ஒவ்வொருவருடைய மனப்பக்குவங்களும் ஒவ்வொருடைய ஜாதகத்தின் அமைப்பும் அவர்கள் பிறந்த கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு ஜாதகமானது அமைகிறது. அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஜாதகம் என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் நமக்கு என்ன வலுவை செய்யும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். ஒரு ஒரு உதாரணத்திற்கு நாம் வந்து இந்த பன்னிரண்டு ராசிகளில் ஒன்பது கிரகங்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் மனிதன் வாழக்கூடிய தன்மைகள் இருக்கிறார்களா என்று பார்க்கும் பொழுது அந்த கிரகங்களுடைய அழுத்தங்களும் அவருடைய சூழ்நிலைகளையும் கொண்டு அவர்கள் வாழக்கூடிய ஒரு தன்மை வருகிறது. அந்த வகையில் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் என்பது அவருடைய ஆன்மீகம், அவருடைய மருதி மரியாதை, அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் குறி குடிக்கக்கூடிய இடமாக அமைகிறது. அந்த இடத்தை நாம் இப்பொழுது உற்று நோக்குவோம். உற்று நோக்குவோம் என்ற ஒரு காலகட்டங்கள் என்னவென்றால், மனிதன் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு மரியாதை என்ற ஒரு சொல் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் அமையும். அந்த மரியாதை என்ற சொல்லுக்கு இணையாக இருக்கக்கூடியது அவர்களுடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய இதும். இதில் ஐந்தில் இல்லை ஐந்தில் இல்லை என்றால் ஒன்பதில் இந்த இடத்தில் என்னவென்றால் இதில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டால் மனிதன் மனிதனாக இருக்காமல் அவர்களுடைய மாற்று மதங்களை தேடி ஓடிக்கூடிய அடை அமைப்பில் அமைகிறது. அதேபோல் குடும்பத்தில் வழிமுறைகள், அதாவது குடும்ப வழிமுறைகள் இல்லாமல் தவறி போகக்கூடிய ஒரு வாய்ப்பை வருகிறது. அதில் மதமும் மாறக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரகத்துவமாக அமையக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கிறது. இரண்டு, அந்த தாயானவள் இரண்டு குழந்தைகளுக்கு வாய்ப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தக்கூடியது இந்த இந்த ஒன்பது ஐந்து இடங்களில் இருக்கக்கூடியது. அதே போல் தாய் தந்தையை பிரியக்கூடிய அமைப்புகளையும் இந்த ஜாதகர் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தா இல்லை, அவர்களுடைய கிரகத்தை வலிமையாய் கொண்டு, இது பொதுவான கருத்து. இதே போல மதம் மாற்றம் ஏற்படுவது, அதே போல மூத்த சகோதரர்கள் இருந்தாலும் அந்த மூத்த சகோதரரை விட்டு இளைய சகோதரர்கள் திருமணம் முடித்துக் கொள்வது, இளைய சகோதரர்கள் திருமணம் முடித்தால் அடுத்த, அதாவது இவர் ஒரு சமுதாயத்தை உட்பட்டவராக இருப்பார், அடுத்த சமுதாயத்தை உட்பட்டக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்வது, இரண்டு இப்படி என்று ஒவ்வொரு வடுக்குகளாக சொல்லிக்கொண்டு போகக்கூடிய இந்த இரண்டு ஐந்து ஒன்பது கூடைய பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் மனதில் வைத்துக்கூடியக்கூடியதெல்லாம் கிரகங்களுடைய அமைப்புகள். இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை நாம் உத்து நோக்கினால் எல்லா விதமான சிறப்புகள் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு இணையாகும். ஆனால் இந்த கிரகமானது நம்மளுடைய பொதுவான கருத்துப்படி இந்த கிரகமானது வலுவு என்று ஒரு சொல்லக்கூடிய, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடத்தில் இந்த ஐந்து ஒன்பது குடையவர் போய் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி அதில் வலுவில்லாமல் போய்விட்டால் மனிதனுடைய வாழ்க்கை வலுவில்லாமல் போகும் என்பதே ஒரு இதுக்கு. இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது குடும்பத்தின் ஒரு வலிமையானது, குடும்பத்தை ஒரு காக்கக்கூடிய ஒரு தன்மையும் குடும்பத்தை நல்வழியை காட்டக்கூடிய தன்மையும் இந்த ஐந்தாம் இடம் குறிக்கிறது. தகப்பனார் தகப்பனார் வழி வர்க்கங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் இடம். இந்த இட இந்த இடங்கள் இருபதும் கெட்டு போய்விட்டால் மனிதன் கெட்டு விடுவான். அந்த வகையில் இருக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணம் என்ற வைபோகம் ஒரு சிறந்த வைபோகமாக இருக்கும். அப்படி திருமணம் முடித்தாலும் அவனுக்கு இரண்டா குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் லேட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த ஜாதகத்தின்படி ஒருவருடைய ஜாதகத்தின்படி இந்த ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் நல்லிடத்தில் இருந்தால் மனிதன் நன்றாக வாழ்வான் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவோர் ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.